யார் அந்த சார் என்ற கேள்விக்கு இன்னைக்கு வந்து நீதிமன்றம் முற்றுப்புள்ளி வச்சிருக்கு. இனிமே அந்த மாதிரி யாரும் கேட்கக்கூடாது, அப்படி மீண்டும் கேட்டாக்க நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்படும் என்று குறிப்பா எடப்பாடி palanisamy க்கும் அந்த சங்கிகளுக்கும் பதில் சொல்லி இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்குல ப குற்றவாளி என்ற அந்த ஞானசேகரனுக்கும் உரிய தண்டனை கொடுத்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பை வரவேற்று தீர்ப்புல என்ன சொல்ல சொல்லியிருக்காங்க என்றுதான் இந்த காணொலியை நம்ம பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம். இப்போ வழக்கறிஞர் தீர்ப்பு குறித்து என்ன சொல்றாங்க என்று அது குறித்து பார்ப்போம்.
ஒரு விஷயம் நான் தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். இன்னொரு நபர் இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறாரான்னு நிறைய டிபேட் அதெல்லாமே நான் பார்த்தேன். அதுல நான் தெளிவுபடுத்தணும்னு நான் நினைக்கிறேன். முதல்ல எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த அக்யூஸ்டுடைய போன் தான் வெப்பன் ஆஃப் the case. அந்த போனை ஃபாரன்சிக் எவிடன்ஸ்க்கு நாங்க அனுப்புறோம். நீதிமன்றம் மூலமாக ஃபாரன்சிக்கு அனுப்பப்பட்டு அந்த போன்ல என்னென்ன விஷயங்கள் இருந்தன, அதுல அவருடைய சோசியல் ஆக்டிவிட்டிஸ் என்னென்ன, சோசியல் மீடியா எதெல்லாம் இருக்கிறாரு, வேற என்னென்னலாம் அதுல இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே அத அந்த ஃபாரன்சிக் அனாலிசிஸ்க்காக அனுப்பப்பட்டது. அதுல குறிப்பாக அந்த சம்பவ தினம் இருபத்தி மூன்றாம் தேதி அந்த போனுடைய நடவடிக்கை என்ன அப்படின்னு ஃபாரன்சிக் லேப் அனலைஸ் பண்ணி அந்த போன் பிளைட் மோட், அதாவது ஏரோப்ளேன் மோடுல போடப்பட்டது அப்படிங்கிறத F S L forensic science laboratory ரிப்போர்ட்டாக ஆவணமாக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளது. அந்த சம்பவ நேரத்துல சம்பவ நாளன்று அந்த போன் ஏரோப்ளேன் மோடில போடப்பட்டிருந்தது என்பதை ஆவணபூர்வமாகவும் அந்த நிபுணர் வந்து வாய்மொழி சாட்சியாகவும் நீதிமன்றத்துல சொல்லிட்டு போயிருக்காங்க. ஒரு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் என்ன நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, அது வந்து அவனுடைய போன் வந்து ஏர்டெல் சிம். அந்த ஏர்டெல் ப்ரொவைடர் நோடல் ஆபீசர் நீதிமன்றத்துக்கு நேரடியாக வந்து அந்த இருபத்தி மூன்றாம் தேதி ஆறு இருபத்தி ஒன்பதுக்கு தான் முதல் கால் அவருக்கு. அதன் பிறகு அவருக்கு எந்த அழைப்பும் இல்லை எட்டு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும். எட்டு ஐம்பத்தி ரெண்டுக்கு எஸ்எம்எஸ் அலர்ட் அவருக்கு கிடைக்குது. என்னன்னா மிஸ் கால் அலர்ட் கிடைக்குது. சோ இவரு இந்த காலகட்டத்துல ஏரோப்ளேன் மோடுல போடப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத ஏர்டெல் ப்ரொவைடரும் தெள்ள தெளிவாக நீதிமன்றத்துல எடுத்துரைத்திருக்காரு. இதையும் தாண்டி இன்னொரு விஷயமும் சொல்றேன். த்ரீ பிப்டி எயிட் பிஎன்எஸ்எஸ் படி if suppose ஒரு பர்சன் அதுல இன்னொருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு நீதிமன்றம் கருதினால் நீதிமன்றத்திற்கே அதிகாரம் உண்டு, அவனையும் இணைத்து குற்றவாளியாக்கி விசாரணை நடத்தலாம். இப்ப கொடுத்த எவிடன்சஸ் எல்லாம் நீதிமன்றம் திருப்தின்றதுனாலதான் ஒருவர் தான் இதுல குற்றவாளின்றது தெள்ள தெளிவாக நிரூபிக்கப்பட்டதனால்தான் இவர் மேல நீதிமன்றம் நடவடிக்கை எடுத்து இந்த தீர்ப்பை இன்றைக்கு கொடுத்துள்ளது. எனவே இதன் பிறகு இதை பற்றி பேசினால் அது கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட், நீதிமன்ற அவமதிப்பு என்பதை தெரிவித்துக்
இந்த வழக்கம் ஒரு எஃப்ஐஆர் போடுறப்ப அந்த எஃப்ஐஆர்ல ஞானசேகரனை மட்டும் காண்பித்ததுனாலதான் இது இது வருது அப்படின்னு கேக்குறாங்க.
அப்படியெல்லாம் இல்ல, அது இல்ல இல்ல புலன் எஸ்ஐடி உடைய புலன் விசாரணை பிரமாதமாக இருந்ததுங்க.
எஃப்ஐஆர்ல வேற யாரு போலீஸ் காட்டல.
புலன் விசாரணையில நூல் இழை கூட அவங்க விடல, எல்லாத்தையும் கிளீனா புலன் விசாரணை பண்ணிட்டாங்க. இப்ப நான் சொன்ன எவிடன்ஸுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும்? அவ்வளவு தெளிவான எவிடன்ஸ் கொடுத்துட்டாங்க. அதனால இதற்கு மேற்கொண்டு அதுல யாரும் இல்லை, யாரும் இருந்தாலும் கோர்ட்டுக்கு அதிகாரம் உண்டு. அதை விட ஆனரபிள் ஹை கோர்ட் வந்து டைரக்ஷன்ல எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணப்பட்டது. அதனால இது வந்து இதுல இதுல வந்து ஒருவர் தான் குற்றவாளி அப்படின்னு எவிடன்ஷியரி ப்ரூஃப் கொடுக்கப்பட்டது.
அப்ப அந்த
அதனால அவருக்கு தண்டனை கிடைத்தது.
அப்ப அந்த யார் இந்த சார்ன்றது ஞானசேகரன் தானா இல்ல வேற யாராவது இதுல இல்ல அப்படின்னு
இது போக இதுல இல்லைன்னு உங்களுக்கு புரியலையா?
இல்ல, எனக்கு புரியுது. அது பின்னாடி யாரு?
அதுதான் இவர் ஒருத்தர் தான் இருக்கிறாரு. அந்த பெண்ணே வந்து ரிங்டோன் ஏதாவது வந்துதான்னு கேட்டப்ப அந்த பொண்ணு இல்ல அப்படின்னு பாதிக்கப்பட்ட பெண்ணே சொல்லிட்டாங்க. அதாவது அவளை ஏமாத்துறதுக்காக, தானும் ஒரு யூனிவர்சிட்டி ஸ்டாஃப்னு ஏமாத்துறதுக்காக போட்ட நாடகம் தான் அதுங்கிறத ஆவணபூர்வமா மட்டும் இல்ல அறிவியல் பூர்வமாகவும் இதை வந்து நிரூபிச்சாச்சு. அது போக இதுல வந்து ஒரு சிறப்பான விஷயம் என்ன காமனா நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, பெண்கள் வந்து இந்த மாதிரி துணிஞ்சு வந்து புகார் கொடுக்கணும். பெண்கள் பயந்துட்டு அநீதி இழைச்சவனுக்கு பயந்துகிட்டு அப்படி உட்காரக்கூடாது. அந்த பெண் துணிச்சலா வந்து கொடுத்ததுனால இன்றைக்கு அவனுக்கு அந்த தண்டனை கிடைக்கப்பட்டிருக்கு. எனவே பெண்ணுக்கு அநீதி ஏற்படும் பட்சத்துல சட்டமோ மாண்புமிகு நீதிமன்றமோ அரசாங்கமோ பார்த்து கொண்டிருக்காது என்பதற்கு இந்த வழக்கே ஒரு எடுத்துக்காட்டு. நன்றி.
பாத்தீங்களா என்ன சொல்லியிருக்காங்கன்னு அந்த வழக்கறிஞர் ரொம்ப கிளியரா தெளிவா சொல்லிட்டாங்க. இது வந்துட்டு மூணு விஷயத்த பேஸ் பண்ணி இந்த கேஸ் நடந்திருக்கு. இந்த வழக்குல மிக முக்கியமான ஆதாரம் என்னன்னு பார்த்தா அந்த செல்லு தான். செல்லை வச்சுதான் ஆதாரங்களை திரட்டி இருக்காங்க. செல்லை வந்து ஃபாரன்சிக் லேபுக்கு கொடுத்து அதுல இருந்து எல்லா எவிடன்ஸையும் எடுத்து அது உண்மைத்தன்மையை ஆராய்ந்து, ரெண்டாவது அந்த ஏர்டெல் நோடல் ஆஃபீஸரும் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த பெண்ணுக்கிட்டையும் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கிட்டையும் அந்த நேரத்துல ரிங் ஏதாவது வந்ததான்னு சொல்லி கேட்டதுக்கு அந்த பொண்ணு இல்லைன்னு சொல்லிருச்சு. இது வரைக்கும் அந்த பெண் யாரு என்ன அந்த பொண்ணோட பேரு கூட இது வரைக்கும் வெளியே வராம ரகசியம் காத்து அந்த பெண்ணினோட மாண்பு பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த பெண் இனிமே எங்க போனாலும் அந்த பொண்ணுக்கு எப்பயுமே இனிமே ஃபர்ஸ்ட் இந்த வழக்கு இருக்கும்போது அந்த பெண் யாருன்னு யாருக்கும் தெரியாது. அந்த பொண்ணுக்கு உரிய பாதுகாப்பு அரசாங்கம் கொடுத்தது. இப்போ வந்து கோர்ட்டு வந்து அந்த பொண்ணுக்கு நிவாரண தொகையாக இருபத்தஞ்சு லட்சம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கோர்ட்டும் உத்தரவு தெரிவிச்சிருக்கு. குற்றவாளியாக இருக்கக்கூடிய ஞானசேகரனுக்கு முப்பது ஆண்டுகளுக்கு குறையாமல் ஆயுள் தண்டனை வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கு கோர்ட்டு. இது வெறும் அஞ்சே மாசத்துல இந்த தீர்ப்பு வந்திருக்கு. உண்மையிலேயே இது வந்து பாராட்டத்தக்கது. வக ஆம், நீதிபதிக்கு ராஜலட்சுமி மேடம், மாண்புமிகு நீதிபதி அம்மையார் அவர்களுக்கு நம்ம வந்து முதல்ல அவங்களுக்கு நன்றியும், பா இந்த கேஸை இவ்வளவு விரைந்து நடத்தி காலம் தாத்த தாழ்த்தாமல் உடனேயே தீர்ப்பு வழங்கிய அவங்களுக்கும், மற்றும் இந்த வழக்குல யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்ட சிறப்பு புலனாய்வு ஒரு பெண்கள் குழு அமைச்சிருக்காங்க, அந்த குழு மிக தெளிவாக ஆதாரங்களை கொண்டு திரட்டி கொண்டுட்டு போய் மிக விரைவில் கோர்ட்டில் கொடுத்துருக்காங்க. மற்றும் அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்து கொண்டு, ஏன்னா பெண்கள் வெளியில போகணும்னா அஞ்சு நடுங்கி பயந்துகிட்டு இருந்தாங்க. இந்த தீர்ப்பை பார்த்து இனிமே ஆண்கள் தான் பயந்தே ஆகணும். இப்படி நம்ம ஒருவேளை தப்பு பண்ணிட்டோமாக்கா நம்மளை உள்ள பிடிச்சி போட்டா, முன்னெல்லாம் வந்து தீர்ப்பு வர்றதுக்கு ஆறு வருஷம் ஏழு வருஷம் பத்து வருஷம் ஆகும். ஏன் இப்ப இந்த பொள்ளாச்சி வழக்கு தீர்ப்பு வர்றதுக்கு கூட ஆறரை வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இந்த வழக்கு அஞ்சே மாசத்துல வந்ததுனால குற்றவாளிகளும் குற்றம் செய்ய இனிமே பயந்து தான் ஆகணும், நடுங்கிதான் ஆகணும். இது பெண்களுக்கான அரசாக இருப்பதால் பெண்கள் எங்கு பாதிக்கப்பட்டாலும் உடனுக்குடனே நடவடிக்கை எடுத்து அவங்களுடைய மாண்பு காப்பாற்றப்படும். இந்த யார் அந்த சார் என்று கேள்வி கேட்பவர்களுக்கும் இனிமே அந்த கேள்வியை கேட்டால் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு, கோர்ட் அவமதிப்பு வழக்கு பாயும் என்று அதையும் சொல்லியிருக்காங்க. யார் அந்த சார் என்று ஆரம்பத்திலே இருந்தே அரசாங்கம் இதைத்தான் சொல்லிட்டு இருந்திருக்கு. இதுல வந்து ஒரு நபர் தான் இருக்காங்க. அந்த நேரத்துல ஏரோப்ளேன் மோட்ல இருந்ததுனால எந்த காலும் வரல, அவன் பொய் சொல்றான், ஏமாத்துறான் என்று அரசாங்கம் ஆரம்பத்துல இருந்தே இது ஒரே பதில் தான் சொன்னாங்க. அவங்க முன்னுக்கு பின் முரணாக, அதாவது சாட்சிகள் இருந்தா கொடுங்க, இது பொய் வழக்கு அப்படியெல்லாம் எங்கேயுமே எடப்பாடி palanisamy சொன்ன மாதிரி சொல்லல. உண்மைத்தன்மை என்னவோ அதை தான் அரசாங்கம் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் இது எதிர்கட்சிகள் அவங்களுக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு கட்டாயம் தெரியும். ஆனாலும் ஏன் இதை ஒரு பிரச்சனையாக்கி அரசியலாக்கி மக்கள் மத்தியில வந்து திமுக அரசுக்கு, திராவிட மாடல் அரசுக்கு எதை வச்சு அவங்க மேல கெட்ட பேர் உண்டு பண்ணலாம், எதை வச்சு அவங்க மேல சாணி அள்ளி பூசலாம், சாக்கடை அள்ளி பூசலாம் என்று பிளான் பண்ணி திட்டமிட்டு இதை வந்து ஒரு பரப்புரையா பண்ணுனாங்க. அண்ணா பல்கலை யார் அந்த சார், யார் அந்த சார், கருப்பு சட்டை போட்டுட்டு சட்டமன்றத்தெல்லாம் வந்துட்டு வெளிநடப்பு பண்ணிக்கிட்டு ஒரே பரபரப்பா இருந்தது நாலு மாசமாக. எதுக்கு எடுத்தாலும் யார் அந்த சார், அது ஒரே கேள்விதான் அவங்க வச்சிட்டு இருந்தாங்க. ஏன் அவங்க அப்படி பேசுனாங்க என்று பார்த்தோம்னா, ஏன்னா எடப்பாடி palanisamy க்கு நம்மள மாதிரி தானே இவங்களும் அரசாங்கம் பண்ணுவாங்க, நாம என்ன பண்ணோம் பாலியல் பலாத்கார வழக்குல, ஆஹ் இது வந்து பொய் வழக்கு, உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா, நிருபர்களை பார்த்து கேட்டாரு.
இது பொய் வழக்கு, அப்படிலாம் ஒன்றும் நடக்கல, ஆதாரம் இருந்தா கொண்டுகிட்டு வந்து கொடுங்க, ஏன் ஆதாரத்தை வச்சுக்கிட்டு நீங்க காட்டாம இருக்கிறீங்க, இப்படியெல்லாம் கேள்வி கேட்டாரு. அரசாங்கத்தை அவரே நடத்திக்கிட்டு ஆதாரத்தை வந்து ரிப்போர்ட்டர்கிட்ட கேட்டாங்க, எதிர்கட்சி கிட்ட கேட்டாரு. ஏன்னா அவருக்கு தெரியும் யாரு தப்பண்ணாங்க என்னன்னு எல்லாமே தெரியும். தெரிஞ்சிருந்தா ஆதாரம் இருக்கா என்று குற்றவாளிகளை காப்பாத்துறதுக்காக வேண்டி கேட்டாரு. இப்பயும் அந்த அரசுன்றவன் பிரவீன்றவெல்லாம் இப்பயும் தப்பிச்சிருக்கான், வெளியில தான் இருக்கான். அப்பயும் வந்து உடனே வந்து புகார் பண்ணி நடவடிக்கை எடுக்கல. அதனால நம்ம எப்படி இந்த வழக்கை அணுகணுமோ அந்த மாதிரி தான் இந்த அரசாங்கமும் அணுகும். மஞ்ச காமால கண்ணுக்கு எல்லாமே மஞ்சையாவே தெரியும் என்பது போல எடப்பாடி palanisamy ஒரு குற்றவாளியாகவும் குற்றத்துக்கு துணை போறவராகவும் இருக்கிறதுனால இந்த நம்ம முதல்வர் திராவிட மாடல் முதல்வரும் அப்படித்தான் பண்ணுவாரு என்று அந்த எண்ணத்துல இதை வச்சு நம்ம அரசியல் பண்ணுவோம் என்று பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணி போட்டுக்கிட்டு போராட்டங்களை மக்கள் மத்தியில கெட்ட பேர் உண்டு பண்ணணும் போராட்டம் இருந்தாங்க. அதுக்கெல்லாம் சரியான சவுக்கடியா கோர்ட்டுல வந்து உரிய தண்டனை தீர்ப்பை சொல்லி அவங்க முகத்திரைய கிழிச்சிருச்சு. இனிமே அவங்க வந்து யார் அந்த சார் என்ற கேள்வியை கேட்க முடியாது. இப்ப நாம இந்த கேஸு கடந்து வந்த பாதையை நம்ம பார்க்கலாம், எப்படியெல்லாம் கடந்து வந்ததுன்னு. டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி தான் இந்த பலாத்காரம் நடந்தது. டிசம்பர் இருபத்தி மூணு மாலை ஏழு மணி சுமாருக்கு இந்த நிகழ்வு நடந்திருக்குது. டிசம்பர் இருபத்தி நாலுக்கு வந்து அந்த பொண்ணு, பாதிக்கப்பட்ட பெண் வந்து ஞானசேகரன் மீது புகார் செய்யறாங்க. புகார் செய்த அன்னைக்கே கைது செய்யறாங்க. டிசம்பர் இருபத்தி எட்டு அன்னைக்கு நாளே நாளையில புகார் வந்து இருபத்தி நாலு கைது செய்யறாங்க. இருபத்தி எட்டாம் தேதியே பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளை கொண்ட ஒரு குழு, சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கிறாங்க. அந்த பெண் ஐபிஎஸ் த குழுக்கள் தான், அந்த சிறப்பு புலனாய்வு குழு தான் இந்த ஆதாரங்களை நூலிலே அளவு கூட விடாம கொண்டுட்டு போய் கொடுத்ததாக அந்த அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்லியிருக்காங்க. கேட்டீங்க நீங்களே. இந்த ஆதாரங்கள்லாம் கொண்டுட்டு போய் திரட்டி எல்லாம் கொண்டுட்டு போய் சிறப்பாக விசாரணை நடத்தி கொண்டுட்டு போய் கொடுத்துருக்காங்க. ஜனவரி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று குண்டர் சட்டம் ஞானசேகரன் மீது பாய்ந்தது. பிப்ரவரி இருபத்தி நாலு அன்னைக்கு தான் குற்றப்பத்திரிகை நூறு பக்கம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யறாங்க. மார்ச் ஏழு சென்னை மகளிர் நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு வந்து மாற்றப்படுகிறது. ஏப்ரல் எட்டு அந்த குற்றச்சாட்டு பொய் என்று தள்ளுபடி செய்ய சொல்லி ஞானசேகரன் வந்து கோர்ட்டுல மனு தாக்கல் பண்றாரு. அந்த மனுவை தள்ளுபடி செய்து குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படுகிறது. ஞானசேகரன் கொடுத்த மனுவை தள்ளுபடி செஞ்சுட்டு குற்றவாளி தான் என்று குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படுகிறது. ஏப்ரல் எட்டாம் தேதி சாட்சிகளிடம் விசாரணை ஆரம்பமாகுது. ஏப்ரல் இருபத்தி மூணுல இருந்து மே இருபதாம் தேதி ஏறக்குறைய ஒரு மாத காலத்து, ஏப்ரல் இருபத்தி மூணு சாட்சிகள் விசாரணை, மே இருபது மூணு நாள், ஒரு மாசத்துக்கு மூணு நாள் இருக்குவே, ஒரு மாத காலத்துக்குள்ளாயே அனைத்து தரப்பு சாட்சிகளிடமும் விசாரணை முடிவடைஞ்சிருச்சு. தீர்ப்புக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. எப்ப? மே இருபது. அடுத்த எட்டு நாளிலேயே மே இருபத்தி எட்டு தீர்ப்பு, குற்றவாளின்னு தீர்ப்பு சொல்றாங்க. அடுத்த நாலு நாளையில இரு இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தொன்னு, ஒண்ணு, நாலு நாளையில தீர்ப்பு சொல்றாங்க. முப்பது ஆண்டுகளுக்கு குறையாத ஆயுள் தண்டனை, பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு இருபத்தி அஞ்சு லட்சம் இழப்பீடு வழங்கி மாண்புமிகு நீதிபதி நீதியரசர் ராஜலட்சுமி அவர்கள் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இந்த தீர்ப்புனால பாதிக்கப்பட்ட பெண்கள் இனிமே பெண்கள் எல்லாம் தைரியமா நம்ம காப்பாத்த அரசாங்கம் இருக்கு, நீதிமன்றங்கள் இருக்கு என்று சொல்லி தைரியமா எங்கேயாவது பெண்கள் பாதிக்கப்பட்டால் துணிஞ்சு வந்து புகார் கொடுக்கலாம். அந்த பெண்களோ எங்கேயுமே வந்து இந்த பெண் தான் கொடுத்தாங்க, அவங்க பேர் எங்கேயும் வெளியே வராது, யார் கொடுத்தாங்கன்னு வெளியே வராது. ஒரு பெண் பாதிக்கப்பட்டு வந்து ஒரு புகார் கொடுத்தா உடனே அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு உடனே கைது, சம்பந்தப்பட்ட நபர் கைது செய்யப்படுவாங்க. விசாரணையில தான் குற்றவாளியா இல்லையா என்று தெரிய வரும். அந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கு. அதனால இனிமே இந்த கேஸை வச்சோ அல்லது திராவிட முன்னேற்ற கழக அரசு மேல எந்த சாயம் பூசணும்னு யார் முயற்சியாலும், எந்த சாக்கடையை பூசணும்னு யார் முயற்சித்தாலும் அதை ஆதாரபூர்வமாக அரசு வெளியிட்டு அவங்களுடைய முகத்திரையை கிழிக்கும் என்பது இந்த வழக்கின் மூலமாக நிரூபணமாயிருக்கு. இன்னொரு மிக முக்கியமான விஷயத்த நான் சொல்லிக்கிறேன். இந்த பெண் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்டப்போ சோசியல் மீடியாவில எல்லாம் அந்த பொண்ணு எதுக்கு அந்த நேரத்துக்கு போகணும் அந்த இடத்துக்கு என்று சோசியல் மீடியா செயல்பாட்டாளர்கள் இருக்காங்க இல்லையா, அப்போ அந்த பொண்ணை பார்த்து அந்த நேரத்துக்கு அந்த பொண்ணு போலாமா என்று கேள்வி கேட்டு அந்த பொண்ணு மேல அவதூறுகளை பரப்பிட்டு இருந்தாங்க. அந்த சோசியல் மீடியா செயல்பாட்டாளர்களுக்கெல்லாம் சொல்றேன், ஒருத்தரோட விருப்பம் எங்க போகணும், என்ன பண்ணணும், என்ன வேலை செய்யணும் என்று அவங்க அவங்களுடைய விருப்பம். அவங்க விருப்பத்தை மீறி யார் ஒருத்தரும் கட்டின மனைவியே விருப்பத்துக்கு மாறாக தொடக்கூடாது என்று கட்டுப்பாடு இருக்கும்போது, சட்டம் இருக்கும்போது, ஒரு பொண்ணு ஏழு மணிக்கு அந்த இடத்துக்கு போனாக்கா அந்த பொண்ணுக்கு ஏன் ஏழு மணிக்கு அந்த இடத்துல வேலை என்று சோசியல் மீடியான்ற செயல்பாட்டாளர்கள் கேள்வி கேட்டு அன்னைக்கு அந்த பொண்ணை வந்து அவதூறு பரப்புனீங்க. அவங்களுக்கும் சேர்த்து கோர்ட்டு தீர்ப்பின் மூலமாக இனிமே நீங்க ஆண்கள் என்பதற்காக என்ன வேணாலும் பேசலாம் என்று உங்களுடைய அவதூறுகளை பேசாம பெண்களுக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கு, உரிமை இருக்கு, அவங்களோட உரிமையும் மதித்து நடக்க வேண்டும் என்று கேட்டு இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க மிக இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏற்கனவே இருபத்தி எட்டாம் தேதி ஞானசேகரன் குற்றவாளி தான் என்று தீர்ப்பு வந்த அன்னைக்கு எடப்பாடி palanisamy நீதிமன்ற நடவடிக்கைக்கெல்லாம் எதுக்கு ஸ்டாலின் வந்து முத்திரை குத்திக்கிறாரு என்று ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அந்த கேள்விக்கு பதில் சொல்லி, எதனால அரசு தன்னுடைய நடவடிக்கையால தான் இந்த தீர்ப்பு இவ்வளவு விரைவாக வந்தது என்று முதல்வர் சொல்கிறார் என்று அந்த நீதிமன்ற நடவடிக்கை முறையை எதனால தாமதமாகுது, எதனால விரைந்து இந்த வழக்கு நடத்தப்பட்டது என்று ரெண்டு வழக்கு கம்பேர் பண்ணி பேசியிருப்பேன். அந்த காணொலியும் இந்த டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், பாருங்க. இப்போ இந்த காணொலியை பகிர்ந்து உங்களுடைய கருத்துக்களை கருத்து பெட்டியில சொல்லி ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.